ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு சில வாத்துகள் இருந்தன. அவற்றைக் கொண்டு அவர் எளிமையான வாழ்க்கை நடத்தினார். ஒரு நாள் காலை வாத்துக் கூட்டத்தில் ஒரு வாத்து தங்க முட்டையை இட்டிருந்தது. விவசாயி அதை பார்த்து ஆச்சரியத்திலும் பெரும் மகிழ்ச்சியிலும் ஆழ்ந்தார். தினமும் அந்த வாத்து ஒரு தங்க முட்டையை இட்டது. அதை விற்று விவசாயி விரைவில் பணக்காரரானார். ஒரு பெரிய வீட்டையும் நிலங்களையும் வாங்கினார். ஆனாலும் விவசாயிக்கு ஒரு முட்டை மட்டும் போதவில்லை. வாத்தின் வயிற்றுக்குள் இன்னும் நிறைய தங்க முட்டைகள் இருக்கலாம், அதை மொத்தமாக எடுக்க வேண்டும் என்று பேராசைப்பட்டார். பேராசையுடன் அந்த வாத்தை வெட்ட முடிவு செய்தார். அவர் தனது கையால் வாத்தை வெட்டுவதற்கான நடவடிக்கையை எடுத்தார். வாத்தை வெட்டி பார்த்தபோது அதனுள்ளே சாதாரண வாத்தின் பாகங்கள் மட்டுமே இருந்தன. எந்த தங்க முட்டையும் இல்லை. தனது பேராசையால் தினமும் கிடைத்த தங்க முட்டை மற்றும் தன் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த வாத்து இரண்டையும் இழந்துவிட்டதை எண்ணி விவசாயி மிகவும் வருந்தினார். இந்த கதையின் நீதி: பேராசை பெரும் நஷ்டத்தை தரும். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.